اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
على رسول الكريم. أما بعد، عن عبد الله بن عمر رضي الله تعالى عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم يخطب يوم الجمعة قائما ثم يجلس ثم يقوم. قال: كما تفعلون اليوم، أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, ஜும்மாவுடைய நாளில் செய்யக்கூடிய தொழுகைகளை பற்றி, நேரங்களை பற்றி எல்லாம் கடந்த நாட்களில் பார்த்து வந்தோம். அது தொழக்கூடிய நேரங்கள் எந்த நேரம், ஜும்மாவுடைய நேரம், ஹுத்பாக்கள் எப்படி ஓதப்பட வேண்டும் என்பதை பற்றி தான் இன்றைய பாடமாக பார்க்கின்றோம். சூரியன் உச்சத்திலிருந்து சற்று சாய்ந்ததிலிருந்து ஜும்மாவுடைய தொழுகையுடைய நேரம் ஆரம்பமாகி விடுகின்றது. ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஜும்மாவுடைய தொழுகையை தொழுவோம். பிறகு திரும்பி சென்று நீர் இறைக்கும் எங்களது ஒட்டகங்களுக்கு ஓய்வளிப்போம் என்று அவர்கள் கூறினார்கள். அதாவது அந்த நேரம் என்னென்றால் உச்ச நேரத்திற்கு பின்னால் உணவு நேரம் என்று சொல்கின்றோமே, இது போன்று ஓய்வளிக்கக்கூடியது. அந்த கடுமையான பாலைவன பகுதிகளாக இருக்கக்கூடிய இடங்களில் உச்ச நேரத்திலிருந்துதான் சூரியன் சாயும் வரை கடுமையான வெப்பநிலைகள் சூழ்ந்த நேரம். அது யாராலும் தாக்கு பிடிக்க முடியாத ஒரு நேரம் அந்த நேரம். அதனால அவர்களுக்கு முதற்கொண்டு கால்நடைகளுக்கு முதற்கொண்டு அவர்கள் ஓய்வளிக்கக்கூடிய நேரமாக இருக்கும். இப்ப நம்ம நுகருடைய நேரம் 12, 12:15 மணிக்கு மேல் 12:30 மணி வந்துடும். அதில் இருந்து ஏறத்தாழ ஒரு 3 மணி வரை இருக்கக்கூடிய நேரம். இந்த நேரம் தான் ஜும்மாவுடைய தொழுகைக்குரிய நேரம் என்பதாக குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அந்த தொழுகைக்கு முன்னால் ஹுத்பாக்கள் ஓதப்படும். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூறக்கூடிய ஹதீஸ், வெள்ளிக்கிழமை அன்று முதலில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டு உரை நிகழ்த்துவார்கள். பிறகு உட்கார்ந்து விட்டு மீண்டும் எழுந்து நிற்பார்கள். இன்று நீங்கள் செய்வதை போன்று என்பதாக அவங்க சொல்லி காட்டாங்க. இந்த உரைகளில் வந்து அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு முன்னால் நடத்துவாங்க. முதல்ல குத்பா, இரண்டாவது தொழுகை. இது ஜும்ஆவுடைய நாள் அன்று செய்யக்கூடியது. அதே பெருநாட்களில் என்ன செய்வோம்? இதற்கு நேர் மாற்றமாக செய்வோம். முதலில் தொழுகை, இரண்டாவது தான் குத்பா. பிரசங்கம் என்பது இரண்டாவது தான், தொழுகை தான் முதலில். இதில் பொறுத்த வரைக்கும் தொழுகை தான் இரண்டாவது, குத்பா முதன்மையாக ஓதப்படும். அந்த குத்பாக்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விஷயங்களையும் மக்களுக்கு செய்திகளை எட்டி வைக்க வேண்டும், கட்டளைகளை இட வேண்டும் என்றால் அதை பற்றியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறும்பொழுது சொல்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்ஆவின் போது நின்றவாறே உரையாற்றுவார்கள். பிறகு உட்கார்ந்து விட்டு மீண்டும் எழுந்து நின்றவாறே உரையாற்றுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்தவாறே இந்த உரை நிகழ்த்துவார்கள் என்று எவரேனும் உன்னிடம் கூறினால் அவர் பொய் உரைத்து விட்டார் என்பதாக சொன்னார். இல்லைங்க, ரசூலுல்லாஹி உட்கார்ந்து கொஞ்சமா ஓதிருக்காங்க அப்படின்னா இது பொய் சொல்றாங்கன்னு அர்த்தம். அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நான் 2000த்திற்கும் அதிகமான தொழுகையை கொண்டிருக்கின்றேன் என்பதாக இவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப ஹுத்பாக்கள் முடியாது உட்கார்ந்துக்கலாம், உட்கார்ந்து தொழுதுக்கலாம் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான் அப்படின்னா அவன் பொய் சொன்னான் அர்த்தம். ரசூலுல்லாஹி மீது இட்டு கட்டுகின்றான், பொய் சொல்கின்றான் அர்த்தம். ஹுத்பா நின்றுதான் ஓதப்பட வேண்டும். இரண்டு ஹுத்பாக்களுக்கு மத்தியில் அமர வேண்டும். அதே சமயத்துல இது நம்ம ஒரு சில விஷயங்கள் பார்க்க வேண்டியது, இமாம் மெம்பரில் ஏறி அவர் மெம்பரில் அமர்ந்ததற்கு பின்னால் தான் பாங்கு சொல்லப்பட வேண்டும். பாங்கு சொல்றாங்க, சில இடங்கள்ல பார்த்தோம்னா பாங்கு சொல்றாங்க, இமாம் ஏறாவா இல்லையோ அதெல்லாம் தெரியாது. ஒரு மைக்கு பக்கத்துல போய் நின்றுவாரு, மைக்கு வச்சிருப்பாங்க துண்டா, நேரம் கூட நிற்கிறது இல்லை, உடனே போய் நின்றுவாரு, நின்றாலே பாங்கு சொல்ல ஆரம்பிச்சுவாங்க.
அப்ப ஒண்ணு ஷாஃபியாக்களில் பார்க்கும் பொழுது இமாம் என்ன செய்வார் அப்படின்னா, மெம்பரில் ஏறி சலாம் சொல்லிவிட்டு அமர்வார். அதற்கு பின்னால் தான் பாங்கு சொல்லப்படும். அவர் இமாம் அமர்ந்ததற்கு பின்னால், முழுமையாக அமர்ந்ததற்கு பின்னால் பாங்கு சொல்லப்பட வேண்டும். அந்த பாங்கிற்கும் துஆக்கள் ஓத வேண்டியது இருக்கிறது. பாங்குடைய ரொம்ப நெடியும் இல்லாமல், ரொம்ப நீட்டமும் ரொம்ப சுருக்கமாகவும் இல்லாமல் இந்த பாங்குகளை மென்மையான ஒரு பாங்காக வைக்க வேண்டும். பாங்குக்கு மத்தியில் நம்ம என்ன செய்யணும்? அந்த அளவுக்குரிய பதில்களை சொல்லும் அளவிற்கு இடைவெளியில் கொடுக்கப்பட வேண்டும். அது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒன்று, பாங்கு யார் சொல்கின்றார்களோ பெருநாள் அன்று, ஜும்மாவுடைய அன்று தொழுகையிலே அந்த குத்பாவுடைய பாங்கை சொல்கின்றார்களோ அவர்களே காமத் சொல்வதுதான் சால சிறந்ததாக இருக்கிறது. அதுதான் சொல்லுது. பாங்கு ஒரு நபர் சொல்றது, காமத் ஒரு நபர் சொல்றது என்பது சரியில்லை. மேக்சிமம் சுன்னத்து என்ன? எல்லா வக்துக்குமே பாங்கு சொல்லக்கூடியவரே காமத் சொல்லப்பட வேண்டும். பாங்கு ஒரு நபர் சொல்லிட்டு காமத் ஒரு நபர் சொல்றது இல்லை. சொன்னா கூடுமா கூடாது? கூடும். நேரடியாக ரப்பாக கேட்டோம்னா செய்தா கேட்பாங்க, கூடுமா கூடாது? அது சொல்ல கூடும், கூடாதுன்னு சொல்லுவாங்க. சிறந்தது எது? மனுஷன் எதை சாப்பிட்டாலும் உயிர் பழச்சுக்கிறாங்க. தண்ணி மட்டும் குடிச்சிட்டா உயிர் குடிக்கிறாங்க, தண்ணி மட்டும் உயிர் சொல்ல முடியுதா? அது நல்லா உனக்கு ஹெல்த்தியான வஸ்துக்கள் நீ உன்னோட இருந்து என்ன செய்யணும்? சோறு சாப்பிடு, இது புரோட்டீன் வஸ்துக்கள் எடுத்துக்க, பழங்கள் சாப்பிடு அப்படின்னு சொல்றதுக்காக என்ன? இவன் ஹெல்த்தியா இருக்கணும். அவங்க அவன் உயிர் வாழ்றதுக்கு என்னங்க அது தேவை, அதை மட்டும் சொல்லுங்க. பாக்கி ஏன் சொல்றீங்க அப்படின்னு சொன்னா அப்படி கிடையாது. நமக்கு நன்மைகளின் பக்கம் தேட்ட முடியவர்கள். அதனால நாம் நன்மைகளுக்கு என்னென்னலாம் காரியங்கள் இருக்கிறதோ எல்லா காரியங்களும் செல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. அப்ப இமாம் குத்பா ஓதக்கூடிய சமயங்களிலும் நாம் செவிதானத்து அமைதியாக இருக்க வேண்டும். இரண்டு குத்பாக்களுக்கு மத்தியில் அமர வேண்டும் அவசியம். ஷர்த்து அதுதான். ரெண்டு குத்பாக்கள் இவரை உட்காரவே இல்லை, ஒரு குத்பா முடிஞ்சிட்டாரு, முடிச்சுட்டு அதே வந்து நின்று ரெண்டாவது குத்பா ஓதுறாங்க, இறங்குறாங்கன்னா கூடாது, தொழுகை கூடாது போயிடும். அவசியம் அவங்க ரெண்டு குத்பாக்களுக்கு ஒரு இரண்டு குத்பாக்களுக்கு மத்தியில் சிறிது நேரம் அமர வேண்டும். சில துஆக்கள் ஓதும் அளவிற்கு அவர்கள் அங்கு அமர்ந்திருக்க வேண்டும். இமாம் அமர்ந்து விட்டுதான் இரண்டாவது எழுந்துதான் இரண்டாவது குத்பாவை ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு குத்பாவுடைய சமயங்களிலும் அல்லாஹ்வை புகழ வேண்டும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ வேண்டும். ஷர்த்து குத்பாவுடைய ஷர்த்துகள் அல்லாஹ்வை புகழ வேண்டும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ வேண்டும். அடுத்தபடியாக ஒரு ஹதீஸ், ஒரு குர்ஆனுடைய ஆயத்துகள் வாசிக்கப்பட வேண்டும்.
பாதிக்கப்பட்டு மேலும் இவர்கள் அதிகமாக செய்வதாக இருந்தால் தங்களுக்குரிய நாட்டிற்கு சம்பந்தமான, தங்களுடைய மக்களுக்கு சம்பந்தமான உபதேசங்களை, அவசியமான உபதேசங்களை அதில் அவர் உபயோகிக்கிறார். இரண்டாவது குத்துபாக்களில் துஆக்களை செய்ய வேண்டும். இதுதான் உள்ளதுடைய ஷரத்துக்கள், குத்துபா ஓதக்கூடிய ஷரத்துக்கள். எஞ்சியுள்ளது இன்ஷா அல்லாஹ் நாளை தொடர்ச்சியாக அடுத்த பாடங்களை பார்ப்போமாக. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதெல்லாம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை உள்ளவர்களாக அனைவருக்கும் தந்தால் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த ونستغفرك ونتوب إليك. آمين. سبحان ربك رب العزة عما يصفون، والسلام على المرسلين، والحمد لله رب العالمين.